செல்வ மகள் சேமிப்பு திட்டம் வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை, கொட்டப்போகிறதா லாபம்? பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் நோக்கில் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் SukanyaSamriddhiYojana எனப்படும் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்திற்கான வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று மத்திய நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என அழைக்கப்படும் SukanyaSamriddhiYojana என்பது அரசாங்க ஆதரவுடன் செயல்படும் பாதுகாப்பான முதலீட்டு திட்டமாகும். இத்திட்டத்தில் தற்போது ஆண்டுக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி வழங்கப்படுகிறது. இந்த வட்டி தொகை ஆண்டுதோறும் கூட்டு வட்டி முறையில் கணக்கிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டிற்கான சிறு சேமிப்பு திட்டங்களின் வட்டி விகிதங்கள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதில் சுகன்யா சம்ரிதி யோஜனாவுக்கான வட்டி விகிதம் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் என்ற தற்போதைய நிலையை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இத்திட்டத்தின் வட்டி விகிதம் எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக நிலைத்து வருகிறது. மற்ற சேமிப்பு திட்டங்களுடன் ஒப்பிடும்போது செல்வமகள் சேமிப்பு திட்டம் அதிக வருமானம் தருவதாக உள்ளது. பொது வருங்கால வைப்பு நிதி எட்டு புள்ளி ஒன்று சதவீத வட்டியை வழங்குகிறது. முக்கிய வங்கிகளின் நிலைத்த வைப்பு நிதி வட்டி விகிதங்கள் பெரும்பாலும் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை விட குறைவாகவே உள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் பத்து வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளின் பெயரில் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வமான பாதுகாவலர்கள் கணக்கு தொடங்கலாம். ஒரு குடும்பத்தில் அதிகபட்சமாக இரண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே கணக்கு தொடங்க அனுமதி உள்ளது. ஆனால் இரட்டை மற்றும் மும்முறை பிறப்புகளில் அதிக பெண் குழந்தைகள் பிறந்தால் கூடுதல் கணக்குகள் தொடங்க அனுமதி வழங்கப்படுகிறது. பெண் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியாகும் வரை பாதுகாவலரே கணக்கை நிர்வகிக்க வேண்டும். அதன் பிறகு தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தால் அந்த பெண் குழந்தையை கணக்கின் முழு உரிமையும் பெற முடியும். ஆண்டுக்கு குறைந்தபட்சமாக ரூபாய் இருநூத்தி ஐம்பது முதல் முதலீடு செய்யலாம். அதிகபட்சமாக ஒரு நிதியாண்டில் ரூபாய் ஒன்றரை லட்சம் வரை முதலீடு செய்ய அனுமதி உள்ளது. இத்திட்டத்தில் செய்யப்படும் முதலீடு, அதற்கு கிடைக்கும் வட்டி மற்றும் முதிர்வு தொகை ஆகிய மூன்றுக்கும் வருமான வரி சட்டத்தின் எண்பது சி பிரிவின் கீழ் முழு வரி விலக்கு வழங்கப்படுகிறது. உலகளவில் நிலவும் பொருளாதார சூழ்நிலைகள் மற்றும் அரசு பத்திரங்களின் வருவாயை கருத்தில் கொண்டு வட்டி விகிதம் மாற்றமின்றி தொடர்வது சிறு முதலீட்டாளர்களுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளின் பெற்றோருக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளது.